வணக்கம். விவசாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம் வாங்க. நீங்க ஒரு விவசாயியா இருந்து இன்னும் இங்க பதிவு செய்யலைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீங்க இழக்கறீங்கன்னு அர்த்தம். இப்போவே நீங்க ஏன் பதிவு செய்யணும்னு அஞ்சு காரணங்களை நான் சொல்றேன். முதலாவது, உங்க விளைபொருட்களை இடைத்தரகர் இல்லாம நேரடியா வாடிக்கையாளர்களுக்கு நல்ல விலைக்கு விற்கலாம். இது உங்க கைக்கு அதிக பணம் கிடைக்க உதவும். ரெண்டாவது, உங்களுக்கு எப்ப தேவைப்பட்டாலும் போக்குவரத்து முகவர்களை சுலபமா ஏற்பாடு செய்யலாம். உங்க பொருட்களை சந்தைக்கு எப்படி கொண்டு போறதுன்னு இனி கவலைப்பட வேண்டாம். மூணாவது, இங்க ஒரு வலுவான விநியோக அமைப்பு இருக்கு. அதனால உங்க பொருட்களை எந்த இடத்துக்கும் சிரமமில்லாம கொண்டு சேர்க்கலாம். நாலாவது, சந்தையோட தேவைக்கு ஏத்த மாதிரி உங்க பொருட்களோட விலையை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மாத்த முடியும். இந்த வசதியை யோசிச்சு பாருங்க. அஞ்சாவது, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா வாடிக்கையாளர் சேவை மற்றும் உள்ளூர் சேவை முகவர்கள் உங்களுக்கு உதவ தயாராயிருக்காங்க. இப்போ இந்த மொத்த செயல்முறையும் எப்படி நடக்குதுன்னு நான் சுருக்கமா சொல்றேன். வாடிக்கையாளர்கள் Nalamini இணையதளத்துல மளிகை பொருட்களை ஆர்டர் செய்வாங்க. ஒரு சேவை கோரிக்கை உருவாக்கப்பட்டு சேவை முகவரோட டேஷ்போர்டுக்கு அனுப்பப்படும். அப்புறம் சேவை முகவர்கள் அதை Nalamini போக்குவரத்து முகவருக்கு ஒதுக்குவாங்க. அவங்க உங்ககிட்ட இருந்து பொருட்களை எடுத்துட்டு போய் நேரடியா வாடிக்கையாளர்களுக்கு டெலிவரி செய்வாங்க. டெலிவரி முடிஞ்சதும் வாடிக்கையாளர் அல்லது சேவை முகவர் அந்த கோரிக்கை நிறைவடைஞ்சதா குறிப்பாங்க. அப்புறம் ஒரு தாலுகா அல்லது கிளை மேலாளர் அதை சரிபார்த்து உறுதி செய்வார். அதுக்கப்புறம் உங்களுக்கும் சேவை முகவர், போக்குவரத்து முகவர், மேலாளர்கள் மற்றும் நிர்வாகம்னு எல்லாருக்கும் கமிஷன் பிரிச்சு கொடுக்கப்படும். கடைசியா சேவை கோரிக்கை அதிகாரப்பூர்வமா முடிச்சு வைக்கப்படும். அப்போ எதுக்காக காத்துட்டு இருக்கீங்க? இப்போவே பதிவு செஞ்சு உங்க விவசாய வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க.